தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் கூடாரம் காலி என சொல்லியவர்களுக்கு தரமாக சம்பவம் செய்து காட்டிய அண்ணன் சீமான், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசுகிறோம். அதாவதுங்க, நேற்றைய நாள் அண்ணன் சீமான் அவர்களின் தலைமையில் பஞ்சமி நில மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி காக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றதுங்க. மிகவும் எழுச்சியாகவும் புரட்சியாகவும் இந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சமீப காலமாகவே திமுகவுக்கு ஆதரவாக வேலை பார்க்கக்கூடிய ஊடகங்கள், திமுக கட்சியை சார்ந்த பலர் நாம் தமிழர் கட்சியின் கூடாரம் காலி, இனி சீமானின் வளர்ச்சி அவ்வளவுதான் என உருட்டி கொண்டிருந்தார்கள். அப்படி பேசி திரிந்தவர்களுக்கெல்லாம் நேற்றைய நாள் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் என்பது கதிகலங்க வைத்துவிட்டது. நாம் தமிழர் கட்சியின் கூடாரம் காலி என இந்த திமுகவினர் பேசி வந்த போதிலும் நேற்றைய நாள் கூட்டத்தை பார்த்து இந்த திமுகவினர் அலறிவிட்டார்கள் என்றே நம்ம சொல்லலாம். காசு கொடுத்தாலும் இவ்வளவு கூட்டத்தை ஒருங்கிணைக்க முடியாது, ஒத்த ரூபாய் கூட பணம் கொடுக்காமல் சீமான் அவர்கள் எப்படி இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டினார் என்பதுதான் திராவிட கட்சியான திமுகவின் புலம்பல்களா இருக்குங்க. குறிப்பா அண்ணன் சீமானின் கரத்தை உள்வாங்க வேண்டும் என்பதற்காக, அண்ணன் சீமானின் கரத்தை வலிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சியின் கூடாரம் காலியாகவில்லை, அது இன்னும் பல மடங்கு வளர்ந்து இருக்கிறது என்பதை நேற்றைய நாள் பேரணி மற்றும் கூட்டம் உணர்த்தியிருக்குங்க. குறிப்பா திருப்போரூரில் மிகப்பெரிய சம்பவத்தை அண்ணன் சீமான் அவர்கள் செய்து காட்டியிருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.